இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களும் ஜபங்களும். 9/4/2025 இன்று தவக்காலம் 5ஆம் வாரம் புதன்கிழமை. இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. சத்ராக்கு, மேசாக்கு, ஆபேத்நேகோ இந்த மூவரும் அரசன் நெபுகத்நேசர் கொடுத்த கட்டளையை அவர்கள் ஏற்கவில்லை. அவர்கள் மூவரும் தங்களுடைய தெய்வங்களை வணங்கவில்லை, தான் நிறுவிய பொற்சிலையை பணிந்து தொழவில்லை என்று அவர்களை கூப்பிட்டு அரசன் விசாரணை செய்கின்றார். நீங்கள் இந்த தெய்வங்களை தொழாவிட்டால் அந்த நொடியிலேயே எரிகின்ற தீச்சூளையில் தூக்கி போடப்படுவீர்கள். உங்களை என் கைகளில் இருந்து தப்புவிக்கக்கூடிய தெய்வம் ஒன்று உண்டா என்று கேள்வி கேட்டு அவர்களை தான் பணித்த தெய்வத்தை தொழ வேண்டும் என்று கேட்ட பொழுது, அரசரே, நாங்கள் உம்முடைய தெய்வங்களை வழிபட மாட்டோம், நீர் நிறுவிய பொற்சிலைகளை நாங்கள் தொழப்போவதில்லை என்று உமக்கு தெரிந்திருக்கட்டும். எங்களை எரிகின்ற தீச்சூளையிலிருந்து எங்களை மீட்க கடவுள் வல்லவர், அவரே எங்களை உமது கையினின்று விடுவிப்பார் என்று உறுதியாக தாங்கள் தீச்சூளையில் எரியப்படுவதை ஒரு பொருட்டாக கருதாமல் அவர்கள் வேற்று தெய்வங்களை தொழுவதற்கு மறுத்த பொழுது நெபுகத்நேசர் அரசன் அவர்களை தீச்சூளையில் தள்ளுகின்றான். ஆனால் அங்கே தீச்சூளையிலே அவர்கள் எரியாமல் உயிருடன் இருப்பதை கண்டும் அவர்களோடு வேறு ஒருவர் அவர்கள் நெருப்பின் நடுவிலே 4 பேர் உலவுகிறதை பார்த்து அரசன் வியந்து நிற்கிறான். கடவுளுடைய தூதர் அவர்கள் சார்பாக நின்று அவர்களை பாதுகாத்ததை எண்ணி அரசன் சத்ராக்கு, மேசாக்கு, அபேத்நேகோ ஆகியோரின் கடவுள் புகழப்படுவாராக. தங்கள் கடவுளை தவிர வேறெந்த தெய்வத்தையும் பணிந்து தொழ மறுத்து அரசனது கட்டளையும் பொருட்படுத்தாமல் அவர்கள் அவர் மேல் நம்பிக்கை வைத்து தங்கள் உடலை கையளித்த அவருடைய ஊழியர்களை அவர்தம் தூதரை அனுப்பி மீட்டருளினார் என்று அரசன் வியந்து பாராட்டுகின்றார். அன்பிற்குரியவர்களே, கடவுள்பால் நாம் முழுமன பற்றுதலுடன் அவரிடம் நாம் உறுதியான நம்பிக்கையோடு நாம் எந்த சூழ்நிலையையும் சந்திக்க தயாராக இருந்தோம் என்றால் கடவுள் நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை, நம்மை புறக்கணிப்பதில்லை. அவரை பற்றி கொண்டு வாழும் பொழுது அவர் நம்மை கைவிட மாட்டார் என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்து கூறுகிறது. இன்றைய வாழ்விலே கடவுள் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை நாளுக்கு நாள் வளர வேண்டும். அவருடைய அருளை நாம் புகழ்ந்து பாட வேண்டும் என்று இன்றைய திருப்பாடல் பதிலுரை பாடலானது நமக்கு அறிவுறுத்துகிறது. எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் வாழ்த்தப் பெறுவீராக. என்றென்றும் நீர் புகழ் பெறவும் ஏத்தி போற்றப் பெறவும் தகுதியுள்ளவர். மாட்சியும் தூய்மையும் நிறைந்த உமது பெயர் வாழ்த்துக்குரியது என்று இறைவனை போற்றி புகழ்கின்ற மனநிலையை நாம் கொண்டிருக்க வேண்டும். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இறைமகன் இயேசு, என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாய் இருப்பீர்கள், உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்று இறை தந்தையின் வழியாக நம்மை விடுதலை வாழ்வுக்கு, அருள் நிறைந்த வாழ்வுக்கு அவர் வழிநடத்தி செல்வதை நமக்கு முன் உணர்த்துகின்றார். இயேசு நமக்கு முன் உதாரணமாக நம்மை பாவத்திலிருந்தும் அடிமை நிலையிலிருந்தும் விடுவிப்பவராக தந்தையின் வழியாக அவர் நம்மை தம்முடைய ஆட்சியில் உட்படுத்துவதை, அவருடைய வல்லமையில் நம்மை வழிநடத்துவதை நாம் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் அறிகிறோம். எனவே இறைமகன் இயேசு நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றலை, வல்லமை, அவருடைய மீட்பை நாம் உணர்ந்து இறை நம்பிக்கையோடு நாம் பயணிக்க மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே இறைவா, உண்மையான இறை இயல்பில் நாங்கள் இறைவனை தொழ வேண்டும் என்று விரும்புகிறீர். நாங்கள் விடுதலை பெற வேண்டுமென்றால், நாங்கள் பாதுகாப்பை அடைய வேண்டுமென்றால், நாங்கள் என்றும் உண்மையான இறைவனிடம் பற்றுறுதலை கொண்டு அவருடைய நாங்கள் என்றும் எங்களுடைய நம்பிக்கையை கொண்டிருக்க வேண்டும் என்று நீர் இன்றைய நற்செய்தியின் வழியாகவும் இன்றைய முதல் வாசகத்தின் வழியாகவும் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீர். நாங்கள் உம்மை உண்மையான நிலையிலே பற்றி கொண்டு உம்மீது நாங்கள் அன்பு கொண்டு உம்மை புகழ்ந்து எங்களுடைய துன்பத்தில் நீர் எங்களுக்கு துணையாய் இருப்பீர் என்ற நம்பிக்கையோடு பயணிக்க எங்களுக்கு தேவையான அருளை தந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.